நான் நான் கிண்ணத்தை கொடுத்தாலே நீ தேங்காய் உருட்டுற மாதிரி உருட்டிக்கிட்டு தான் தெரியுவேன்.
சரி விடு.
இதை கொடுத்து நீ வேஸ்ட்டு தான். சாகிற வரையும் உன் தலையெடுத்து கீழே புண்ணு அமுக்கிக்கிட்டு சாக வேண்டியதான். சரியா?
கீழ் புண்டா. ஆ ஆ சொல்லு.
ஆமாம். ராமதாஸ் ராமதாஸ் கண்டனூர் செமீந்தாரே என்னை பொண்ணு கேட்டு வந்தார். அந்த ஆளு கேட்ட நேரம் அந்த ஆளு கண்டமாயிட்டார்.
இருக்காரா கொண்டிக்க? ஆ
மோடிக்கே நான் பொண்டாட்டியை போக வேண்டிய நேரம் தான்.
ஆ நல்ல வேலை கொண்டுறாத பாவம் உயிரோட.
ஆனால் சரிப்பட்டு வரல. யாரையா கொல்றேன் முதல்ல?
ஆ
நம்மளை எவனும் கொல்லாமல் இருந்தால் அதுவே போதும் முதல்ல.
சரி.
சரியா? ஆமாம். படி தாண்டா பத்துனா நான் தான்.
ஏன் என்னாச்சு?
பத்து மணிக்கு மேலே படியை தாண்டதே கிடையாது.
ஊரை மேய்ச்சிட்டு வந்துடுவ.
கொல்லப்புறமா எங்கே நீ ஏன் ஊரை மேயும்போது நான் உக்காந்துருக்க முடியுமா?
சரி எழுதி விடு.
ஆம்பளை செஞ்சால் மட்டும் இன்னைக்கு பொம்பளை செஞ்சால் கசக்குதா இல்லை என்னன்னு கேட்குறேன்.
ஆமாம்.
ஆ ஏய் ராமதாஸ் ராமதாஸ்,
ஆ ஆ
என் கண் அழகுக்கும் என் உதட அழகுக்கும் என் மூக்கு அழகுக்கும் என் மண்டை அழகுக்கும் ஏன்
ஆ ஆ ஆ ஆ உன்னைய மாதிரி யாருமே இல்லைங்கிற. ஆ
ஆள் நல்லா வர வர கிளாமராக வரீங்களே மாமா.
ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நீயும் நானும் தான் செட்டப்பு.
ஆ விளங்க
என்னையா விளக்குங்கிற?
இங்கே உள்ள சிரிக்கிறீங்களே.
அது சிரிக்க நீ எதுக்கு சிரிக்கிற?
ஆ
மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் ரெண்டு பொம்பளையோட திரியிற.
ம்
பார்த்தோம்னா ஆள் அட்ரஸே கண்டுபிடிக்க முடியலை.
ஆ மாட்டுத்தாவணி எங்கடி போனேன் இன்னைக்கு? விளங்காத எங்கே போனேன் மாட்டுத்தாவணி?
விளங்காத முண்டையா?
ஆ
என்ன மாதிரி ஒரு தர்ம லட்சணியை உலகத்துலையும் பார்க்க முடியாது.
தல் விலங்கு நீ
என் மூஞ்சியை பார்த்துட்டு போனீங்கன்னா அந்த காரியம் அதோட.
மசூர் கூட விளங்காது. இந்த
ஏய் என்ன கோரசு விடுறியா? விளங்காதுங்கிற? ஆ என்ன சரக்கு அடிச்ச மூஞ்சி மூஞ்சூர் மாதிரி இருக்குது. தாளா ஓக்கா. ஆ நிலைமை அப்படி இருக்கு. கல்யாணங்கிறது ஆயிரம் காலத்து பயிருன்னு இருக்காங்க.
ஆ
இந்த பயிர் வாடாம இருக்குன்னா என்ன பண்ணணும்?
என்ன பண்ண? தண்ணி ஊற்றணும்.
எந்த தண்ணிய?
பயிர் வாடாம
உன்கிட்ட இருக்கிற கழனி தண்ணியை கூட இதில் ஊற்று முதல்ல. நீ தண்ணியை பார்த்துட்டாலும் பிடுங்கி தள்ளி போடுவ அப்படியே.
வேணுமா உனக்கு? ஏன்?
ஆமாம். அதனால ஏய் ராமதாஸ் மாமா, ராமதாஸ் மாமா, வாழ்க்கையில் கோடீஸ்வரி ஆகலாமேன்னு நினச்சி நாடக உலகத்தில் சம்பாரிச்சும் காசு மிச்சப்பட மாட்டேங்குது.
ஆ சொல்லுடி லூசு. ஆ சரி.
கவர்மெண்ட் வேலைக்கு போகலாம்னு ஒரு முடிவு பண்ணி கவர்மெண்ட் வேலைக்கும் போனேன்.
என்ன வேலை இப்படி?
அங்கேயும் சரிப்பட்டு வரல.
ஆ
சித்தாள் வேலைக்கு போனேன். அங்கேயும் இந்த கொத்தனார்கள் எந்த நேரமும் சட்டியை ஏந்து சட்டியை ஏந்து சட்டியை ஏந்துன்னுக்கிட்டு போட்டு இம்சப்படுத்திட்டாங்க.
நீ சித்தாள் வேலைக்கு போனால் கிழக்கு சவரை இடிச்சிருவியே.
ஏன் அப்படி பேசுகிற? அதனால் வா அஞ்சு ஆட்டுக்குட்டி வாங்கினேன்.
எதுக்கு மேய்க்கவா?
ஆமாம், மேய்க்கிறது. அஞ்சு ஆட்டுக்குட்டியை வாங்கினாக்கா மூணு குட்டி நாலு குட்டி ஈத்தும்னாரு.
சரி.
சொன்ன ஆள் மனுஷன் சொன்னாருன்ட்டு இருபத்தஞ்சாயிரம் ரூபா பணம் வச்சுருந்தேன்.
ஆ
அதை வச்சு அந்த ஆட்டுக்குட்டியை வாங்கிட்டு வந்து ஆறு மாதமாக கருவத்தூருக்கே ஓட்டிக்கிட்டு திரிகிறது நான்.
சரி.
ஆடு சினையாகவே இல்லை.
ஆ
என்னடான்னு பார்த்தாக்கா வெறும் பொட்டை குட்டியாக வாங்கி விட்டேன்.
ஆ
அப்போ வாங்கி கொடுத்த ஏசன்ட்டுக்கிட்ட போய் கேட்டேன், என்னங்க ஆடு சினையாகவே இல்லைன்னு கேட்டதுக்கு அவர் ஏன்டி லூசு முண்டை, வாங்கினது வெறும் பொட்டை குட்டியாக வாங்கினா ஆடு எப்படி சினையாகும் அப்படி அறிவு கண்ணை திறந்தார்.
ம் ஆ.
அப்போத்தான் எனக்கு ஒரு யோசனை, அதுக்கு ஒரு கெடா குட்டி வாங்க போனோம்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்பாங்க.
எப்படி? ஆமாம்.
வாழ்க்கையில் காசை செலவே பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சேன்.
ஆ.
அப்போத்தான் நான் நினச்சேன், செய்யாமங்கலம் ராமதாஸ் ஒரு நாடகத்துக்கு போகிறேன், அங்கே உள்ள மாடை பூரா செய்யாமங்கலம் ராமதாஸ் செனக்கி போட்டுக்கிட்டு இருக்காப்லையா.
ஆ. ஆ.
மாடையே செனக்கி போடுற சொட்டை என் ஆடை நீ செனக்கி போட மாட்டியா?
ஆ. உன்னையவா?
என்னையவா?
இல்லை உன் ஆட்டுக்குட்டியவா?
நீ ஆட்டுக்குட்டியே தான்.
அது வேற ஆள் இருக்கு பார்த்துக்க.
அப்போ நீ என்னைய செனையாக்க போறியா?
ஆ.
என்னையெல்லாம் நீ ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் செனையாக்க முடியாது.
என்னாச்சு?
ரெண்டு புள்ள பத்தோடய மல்லாக்க போட்டு கர்ப்ப பைய வெட்டிட்டாங்க.
வேஸ்ட். அப்ப
உனக்கு இனிமே சோழ்னா பை சிச்சி அசிங்காவாசம்லாம் பேசாத, எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. வர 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 வாழவே பிடிக்கல ராமதாஸ்.
பேசுனதே மிச்சம். போய் சேருகிறது எதுக்கு இருக்கு?
அதை தான் செய்யலாம்னு முடிவில் இருக்கேன் இப்போ.
அப்படியா?
உன் வாய் பிரம்ம முகூர்த்தம் பழிக்கட்டும். ஆமாம், செத்தோம்னாலும் சிவபெருமானுக்கிட்ட போய் வாழ்க்கையில் வரம் கேட்டுக்கிட்டு இருக்கலாமா. உசுரோடு இருந்து எந்த மனிதரையும் பிடிக்க மாட்டேங்குது. எல்லாம் எல்லாம் முல்லை மாதிரி முடிச்சவைக்கு.
உன்னைய மாதிரியே.
ஆமாம், என்ன மாதிரியே நான் என்ன மாதிரி நீ பெரிய உத்தம புத்திரரு ஒரு சொல்லு வாசகர், உன் லட்சணத்தை எடுத்து வெளியில் விடவா விடவாயா?
ம். அதனால என்ன இருக்கு?
ஆ, அதெல்லாம் சொல்ல மாட்டேன், நீங்கள் அப்படி சொல்லாதீங்க.
ஆ, அதனால ஒன்றும் பிரச்சனை
ராமதாச மானத்தை கெடுப்பேன் மட்டும் நீங்கள் நினைக்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஆளே நான் கிடையாது.
பேசுன.
மாதம் முப்பது நாள் நானும் இந்த ஆளும் தான் நாடகத்துக்கு போகிறேன்.
ஆ.
எந்த ஊரில் குறிப்பு கேட்டாலும் ஒன்னையும் என்னையும் தான் கேட்குறாங்க.
ஆ.
இதுக்கு என்ன காரணம்?
என்ன காரணம்?
என்ன காரணம்னு கேட்டேன்.
நீ நல்லா செய்கிற, நான் நல்லா செய்கிறேன்.
என்ன செய்கிற சட்டியும் பானையுமா அப்படி சொல்லி தொழில் செய்கிறோங்கிற செய்யறங்கிற.
இல்லை தொழில் தான்
அடுத்த என் பொண்டாட்டினா நல்லா செய்வேன்.
கிழிச்ச.
ஆ, கிழிக்கிறது ஓ வேலை, என் வேலை கிடையாது.
சரி.
எதிர்த்து பேசிக்கிட்டே இருக்கு. என்ன ராமதாஸ் இல்லை என்னன்னு கேட்குறேன்.
ஏ புதிய கடை.
நீ தானே சொன்ன நீ என்ன வேணாலும் பேசுமா, எங்கள் ஊருக்காரங்க ஒன்றுமே நினைக்க மாட்டாங்கன்னு.
அதனால என்ன இருக்கு?
அதனால என்ன அதைத்தான் நானும் சொல்கிறேன்.
ஆ.
ஆமாம், ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா அன்பளிப்பு வாங்குற, கை பொண்டாட்டிக்கே கடன் சொல்கிற ஆளாக இருக்கிற, ஒத்த ரூபாய்க்கு கடலை மிட்டாய் வாங்கி கொடுக்க மாட்டேங்கிற, இதில் வெறும் டி எம் சவுந்தரராஜன் பாட்டாக பாடுற.
ஆ. உனக்கு உனக்கு என்னைக்கு சொன்னேன்? ஆ.
ஆமாம், வளர்த்த கேடா முட்டை வந்தா அப்புறம் என்ன பண்ண,
அதைத்தான் நம்ம சொன்னதுக்கு பாடலாம்னு வைக்கிறேன்.
ஆ, வச்ச செடி முள்ளானா. ஆ, பத்தியா உன் பாட்டை எவ்வளோ மெமரி பவராக வச்சுருக்காருன்னு. இந்த தொண்டை மட்டும் இல்லைன்னா ராமதாஸு உன்னை என்னையும் ஒரு ஊரையும் இலை எடுக்க கூட கூப்பிட மாட்டாங்க.
உன்னையும் தான்.
ஒன்று அதைத்தான் நானும் சொன்னேன்.
சரி
நான் பெரிய ஐஸ்வர்யா ராய், நீ பெரிய மன்மத குஞ்சு.
சரி, நீ ஒரு முல்லை மாதிரி.
ஆ ஆமாம், நான் ஒரு முல்லை மாதிரி நீ ஒரு முடிச்சவைக்கு பேசு.
கழுதையை விடு.
என்னத்தை பேசு? ஆமாம், பாண்டி கோயில் பக்கத்தில் வீடு பிடிச்சி வச்சிருக்கிற, ரெண்டாயிரம் ரூபாய் வாடகை கொடுக்க வக்கு இல்லை, வகை இல்லை உனக்கு.
ஆ. அடுத்த வீட்டை ஏன்டி சொல்கிற லூசு?
தோப்பு வச்சிருக்கிற செய்யாமங்கலத்தில் வெறும் இளநி தோப்பா, ஒத்த இளநி வெட்டி கொடுக்க மாட்டேங்கிற.
ஏன்ட்ட ஒரு இளநீருக்கு வேணுமா?
ஒந்த இளநியை கூட சமூகராஜா கிட்ட கொடு, அந்த ஆள் சாப்பிட்டு.
அவன் அவ கம்னு
என்னகிட்ட என்ன மஸ்து கொடுக்குறேன்னு கேட்குறேன். ஓ இளநியை சாப்பிடுவா புதுக்கோட்டையில வந்து ஏறிக்கிட்டு வந்திருக்கிறேன் நான். என்னைய பற்றி உனக்கு தெரியாது ராமதாஸ்.
என்ன?
பார்க்கத்தான் பொம்பளை ரூபம், பக்கா ரவுடி முண்டை.
ஆ அதான் தெரியுமே ரவிடின்று.
என்னன்னு இப்போ ரவுடினா? ஆமாம். ஏய் ராமதாஸ், ராமதாஸ், நான் வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கணும்னா நான் என்ன செய்யணும் சொல்லு பார்க்கலாம்.
ஆ ஆ
வாழ்க்கையே புரியாமல் தெரிஞ்சுக்கிட்டு கிடக்குறேன்.
ஆ இன்னொரு ஆளை புடி.
அதுக்கு காரணமே நீங்கள் தான். எந்த ஆள்
சிரிக்குது.
இன்னொரு ஆளை பிடிக்கணும்னா நான் என்ன டோக்கன் கொடுத்தா போய்கிட்டு இருக்கேன்?
சரி எழுதி விடு.
ஆ மூக்கை பற்றியா முள்ளம் பன்றி மாதிரி, ஆ கழுத்தில் செயின், கழு கையில் மோதிரம். ஆமாம், காது குத்துக்கு பத்திரிக்கை வச்சியா?
ஏன் காது
காது குத்துக்கு காது குத்து வச்சியா, சடங்கு வச்சியா?
நீ தான் வந்தா இல்லை அப்புறம் என்ன
எப்போ நான் வந்தேன்? எப்போ நான் வந்தேன்?
செஞ்சிருக்கா இல்லடி தூஸ்.
என்ன செஞ்சேன்? என்ன செஞ்சேன்?
சரி நீ ஒரு நாளைக்கு போய் செய்கிறேன்.
செய்கிறேங்க மாமா. நான் இன்னும் வயசுக்கே வரல.
ஆ நாற்பத்தஞ்சு வருஷமா இதைத்தானே சொல்கிற?
என் சடங்குக்கு நீ தான் வந்து செய்யணும். நாற்பத்தஞ்சு வருஷமாவா? அப்போ எனக்கு என்னதான் வயசுங்கிற? ஏண்டா கிழட்டு தாயலி மேனு, என்ன நாற்பத்தஞ்சு வருஷங்கிற?
அப்ப நீ
நீ என்ன பெரிய கொஞ்சம் குமரனா கேட்குறேன்.
நீ
ஒழுக்கமாக நடந்துக்க ராமதாசு.
ஆ ம் ஆ ஆ
என் புருஷன் வர மாதிரி இருக்குது. என் புருஷன் வந்தாருன்னா உன் பொண்டாட்டி இப்பதான் வந்துட்டு போடுச்சு அப்படின்னு சொல்லி நேராக அமுச்சு விட்ற. எங்கே அமுச்சு விட்ற?
எங்கே ஓ வீட்டுக்கு.
வீட்டுக்கு.
ம் இல்லாட்டா நம்ம பார்த்துக்கலாம்.
வந்தா வரவுல வைப்போம், வரலன்னா செலவுல வச்சுட்டு போயிடுவோம்.
ஆ ம் ஆ போயிட்டு வா.
ஏன்னா போயிட்டு வரவா? ஆ போயிட்டு வரவா? ஜெயராஜ், எப்படியாவது உங்கள் உங்கள் அனுமதி மூலியமாக அவரை சேர்த்து விட்டீங்கன்னா தேவையில்ல. ஏன் அப்படி சொல்கிறீங்க?
வாய்ப்பு இல்லை.
ஆ அப்படி ஆ தில்ல என்னப்பா கண்டா கண்டா எவனும் வரமாட்டேங்கிறான், அதுதான் பிரச்சனையே.
இங்கே வர எங்கே
எவன் வரேன் வரவெல்லாம் கிளம்பிடுறாங்க.
எந்த பாட்டை கேட்குறாங்க?
ஆமாம், கண்டவனை பூரா வேணா வர சொல்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படிங்க அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? இந்த மன்னவர் பேரு.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே,
பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டு சொன்னது யாரு? இந்த மன்னவர் பேரு.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே,
புளிய போல குணம் படைச்ச
தென்னவனே,
மாறி போன போதும் இது தீரு போகும் விதி.
மாறி போன போதும் இது தீரு போகும் விதி.
வாரி வாரி கூட்டும் இனி யாரு உனக்கு நாதி?
வாரி வாரி கூட்டும் இனி யாரு உனக்கு நாதி?
பாசம் வைத்ததாலே நீ பயிரை காத்த வேலி, பயிரை காத்த போதும் வீண் பழியை சுமந்த நீதி.
பாசம் வைத்ததாலே நீ பயிரை காத்த பயிரை காத்த போதும் பழியை சுமந்த நீ.
சாமி வந்து கேட்டிடுமா வீண் பழிதான் தீர்த்திடுமா?
சாமி வந்து கேட்டிடுமா? வீண்பழிதான் தீர்த்திடுமா?
விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டு சொன்னது
விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டு
சொன்னது யாரு?
யாரு? அந்த மன்னவர் பேரு.
அந்த மன்னவர் பேரு.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே,
பழி துளிய போல
பனித்துளிய போல குணம் படைச்ச
தென்னவனே.
நெஞ்சம் என்னும் கூடு அதில் நெருப்பு வைத்ததாரு?
நெஞ்சம் என்ன கூடு அதில் நெருப்பு வைத்ததாரு.
துன்பம் வந்த போதும் அதை துடைப்பது யாரு?
துன்பம் வந்த போதும் அதை துடைப்பது யாரு?
கழங்கும் போது சேரு அது தெளியும் போது நீரு.
கழங்கும் போது சேரு அது தெளியும் போது நீரு.
கடவுள் போட்ட கோடு அதை திருத்த போவதாரு?
கடவுள் போட்ட கோடு அதை திருத்த போவதாரு.
சாமி வந்து கேட்டிடுமா வீண்பழிதான் தீர்த்திடுமா?
சாமி வந்து கேட்டிடுமா? வீண்பழிதான் தீர்த்திடுமா?
விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டு சொன்னது யாரு?
விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டு சொன்னது யாரு?
அந்த மன்னவர் பேரு.
அந்த மன்னவர் பேரு.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே,
பனித்துளிய போல குணம் படைச்ச
பனி துளிய போல குணம் தென்னவனே.
தென்னவனே.
மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து
மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டு சொன்னது யாரு?
விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அந்த மன்னவர் பேரு.
அந்த மன்னவர் பேரு.
அந்த
வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே.
பனித்துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
பனி துளிய போல குணம் தென்னவனே.